இப்போ வந்து பார்த்திங்கன்னா டென்த் அண்ட் டுவெல்த்து ரிசல்ட் வந்து வெளியே இருக்குது. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க. நிறைய நல்ல நல்ல ஸ்கோர்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். அதே டயத்தில் வந்து எப்படி வெற்றியாளர்களை நம்ம வாழ்த்துறோமோ அதே டயத்தில் ஒரு போட்டின்னு வர்றப்ப ஒரு தோல்வியாளர்களும் இருப்பாங்க. இல்லை வெற்றி கனியை அவங்க ருசிக்க முடியாத ஒரு ஸ்டூடெண்ட்டாகவும் இருந்திருப்பாங்க. அவங்க எதிர்பார்த்த மார்க் வராமல் போனதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கலாம். அவங்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. இதுவே வாழ்க்கையோட எண்டு இல்லை, இது ஜஸ்ட் அ பிகினிங் தான். ஏன்னா இதுக்கு மேலே எத்தனையோ விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதில் உங்களோட திறமையை காட்டுங்க. நீங்கள் பெரிய பெரிய வெற்றி அடைகிறதுக்கு கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா முடியும். அதனால் அந்த இதை எண்ணத்தை மட்டும் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக வருவீங்க. அண்ட் மோரோவர், இப்போ இந்த எக்ஸாமில் வந்து நம்மளோட ஃபெயில் ஆனவங்க ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அவங்களோட மனநிலையில் நின்று நம்ம பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உண்மையிலே ஃபெயில் ஆயிடுவோம் தெரிஞ்சிருந்தாலும் வெளியில் சொல்லாமல் இருந்திருப்பாங்க. இப்போ ரிசல்ட்டு வந்த பிறகு பேரண்ட்ஸோட ரியாக்ஷனை பார்த்துட்டு அவங்க ரொம்பவுமே டிப்ரெஷன் போயிருக்கலாம். இல்லை நான் ஃபெயிலே ஆக மாட்டேன்னு கான்ஃபிடெண்ட்டாக இருந்தவங்க இப்போ இந்த எக்ஸாம் ரிசல்ட்டில் இம்மிடியேட்டாக அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருந்திருக்கும். ஐயோ நம்ம ஃபெயில் ஆகிட்டோமே, எப்படி நம்ம பேரண்ட்ஸை ஃபேஸ் பண்ண போகிறோம், இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ண போகிறோம், ரிலேட்டிவ் ஃபேஸ் பண்ண போகிறோன்ற ஒரு பெரிய பயத்தில் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு தான் நான் மெயினாக சொல்ல போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த ஒரு சூழலை நீங்கள் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னா ஒரு ஃப்யூச்சர் கான்ஃபிடென்ட்டோடு தான் எதிர்கொள்ளணும். இப்போ இந்த ரிசல்ட்டை பார்த்தோன்னே ரொம்ப மனமுடைஞ்சு டிப்ரெஷன் ஆயிடாதீங்க. அதே டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவே எண்டு இல்லை. உங்களுக்கும் நான் திரும்பவும் சொல்கிறேன், இது எண்டு இல்லை. நீங்கள் திரும்பவும் எக்ஸாம் எழுதி கூட நீங்கள் பாஸ் ஆகலாம். அதுக்கு கவர்மெண்ட்டு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்குறாங்க. இம்மிடியேட்டாகவே நீங்கள் ஸ்கூலுக்கு போய் அடுத்த எக்ஸாமுக்கானதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பட் அதே டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டை லூஸ் பண்ணிடாதீங்க. மோரோவர் பேரண்ட்ஸு இந்த டயத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய விதங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டாரு அப்படிங்கிறதுக்காக ஒரு வாழ்க்கையில் ஃபெயில் ஆகிட்டாருன்ற அர்த்தம் இல்லை. அவருக்கு வேறு எத்தனையோ வேறு ஸ்கில்ஸ் இருந்திருக்கும். அந்த ஸ்கில்ஸை ஐடென்டிஃபை பண்ணுங்கள், அதை டெவலப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் மற்ற ஸ்கில்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் அப்போ படிக்க மாட்டானோ நினைக்காதீங்க. அந்த ஸ்கில்ஸுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறப்ப எஜுகேஷனும் பெட்டராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு அடுத்தடுத்து அடுத்து தோல்விகளாக வர்றப்ப அவருக்கு எதுலேயுமே நாட்டம் வராது, கான்ஃபிடென்ஸ் வராது, இன்ட்ரெஸ்ட் வராது. இதே டயத்தில் அவருக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் படிக்கிறதையும் கொஞ்சம் நல்லா படிச்சீங்கன்னா இதனால என்னென்ன பெனிஃபிட் வரும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். பொறுமையாக பேசுனீங்கன்னா டெஃபினட்டாக அந்த ஸ்டூடெண்ட்ஸு பிரைட்டான ஸ்டூடெண்ட்ஸாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் ரிசல்ட்டு வந்த எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்குமே இதை அட்வைஸாக சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை அனுப்புங்க. அது மூலமாக நிறைய பேருக்கு ஹெல்ப் ஆகும். டிப்ரெஷன் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோ பேரண்ட்ஸோ இது மூலமாக வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.